அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்று 19/7/2025 இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். ஸோ என்னோட பிறந்த நாளை நான் செலிப்ரேட் பண்ணுங்கிற ஆசைலாம் இல்லை. இதுக்கு முன்னாடி நான் அந்த அளவுக்கு நான் செலிப்ரேட் பண்ணதில்லை. ஆனால் இந்த வருஷம் என்னுடைய பிறந்த நாள் எனக்கு பயனுள்ளதாக இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஸோ அதன்படி இப்போது நம்ம TNPSC group 2க்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த group 2க்கான பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேட்ச்லாம் ஜாயின் பண்ணி. ஸோ இப்போது நான் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இந்த பேட்சில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆஃபர் என்னோடய பிறந்த நாளில் ஒரு ஆஃபராக நான் கொடுக்குறேன். ஸோ இது என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி. என்ன அப்படின்னா, TNPSC group 2க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க மாற்றுத்திறனாளி மாணவர்கள், சிங்கிள் பேரண்ட் மாணவர்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் என்னோடய பேட்சில் நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல மேக்ஸுக்கு என்னால் முடிஞ்ச எஃபோர்ட்டு எல்லாருக்குமே நான் 100% ரெடி ஆகணும் அப்படிங்கிறனால ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நான் நிறையா ஷார்ட்கட் உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணி, எனக்கு எல்லாம் தெரியும் இல்லைல்ல, ஸோ எல்லா விஷயத்தையும் நான் கற்றுக்கிட்டு கண்டிப்பாக எளிமையாக உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். நீங்கள் இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மற்ற மாணவர்கள் இதை நீங்கள் தவறாக நினைக்க வேணாம், ஒத்துழைப்பு கொடுங்க. கண்டிப்பாக இந்த group 2 முடிஞ்ச பின்னாடி, இந்த பேட்ச்லாம் முடிஞ்ச பின்னாடி கண்டிப்பாக எல்லா மாணவர்களுக்கும் ஒரு ஃப்ரீ பேட்ச் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதில் இன்னமும் மாணவர்களை எந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணணும், அவங்களுக்கு எளிமையாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் எஃபர்ட் எடுப்பேன். கண்டிப்பாக அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த மாணவர்கள் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், அதாவது 8940472040, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஸோ நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் குரூப்புக்கான லிங்க் நான் கொடுப்பேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ குரூப்பில் வரக்கூடிய வீடியோஸ், இன்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், முழுமையாக பயன்படுத்துங்க. ஓகே, ஸோ என்னோடய வீடியோஸை முழுமையாக ஆர்வத்தோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேக்ஸில் 100% நீங்கள் ரெடி ஆயிடுவீங்க. நிறையா கிளாஸஸ் உங்களுக்காக நான் கொடுக்குறேன், நிறையா ஷார்ட்கட் உங்களுக்காக நான் கொடுக்க போகிறேன். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஸோ மற்ற மாணவர்களும் ஒருவேளை இதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாலும், ஸோ யாராக இருந்தாலும் இந்த தேதிக்கு அப்புறம் கூட உங்களுக்கு தெரிஞ்சாலுமே கூட நீங்கள் தாராளமாக என்கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த பழைய வீடியோஸை ஆர் அந்த பேட்சில் நடக்கிற பழைய வீடியோஸை வந்து டாபிக்ஸை உங்களோட ஃப்ரீ டயத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ நிறையா ஸ்டூடெண்ட்க்கு வந்து லேட்டாக ரீச் ஆகலாம். அதனால் சார் நான் இப்போ தான் நான் பார்த்தேன், ஜாயின் பண்ண முடியுமா அப்படிங்கிறத கேட்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே நான் வெளிப்படையாகவே நான் சொல்லிடுவேன். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மற்ற ஸ்டூடெண்ட்டு நீங்கள் இந்த ஒரு மெசேஜை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ நண்பர்களுக்கோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை இது நான் நினைக்காம இது நீங்கள் இது மாதிரி ஷேர் பண்ணுறது கண்டிப்பாக அவங்களுக்கு சரியான நேரத்தில் ரீச் ஆகும். அவங்க இது மூலயமா மேக்ஸுக்கு நல்லா ரெடி ஆகிட முடியும். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட முடியும். ஸோ இந்த ஒரு உதவி நீங்கள் பண்ணுங்கள். இது என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி. ஸோ நான் என்ன சின்ன ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு ஃப்ரீ பேட்ச்லாம் எல்லாருக்கும் பயன்படுற அளவுக்கு நான் கொண்டு வருவேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மேக்ஸில் 100% உங்களை நான் தயார்படுத்துவேன். ஸோ பேட்சில் மீட் பண்ணலாம். Thank you.